தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு அக்கட்சியின் தொண்டர்கள் புதிதாக ஒரு பெயரை சூட்டியிருப்பது மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திரைத்துறையில் இளைய தளபதியாக அறிமுகமாகி தனது அசாத்திய திறமையால் ரசிகர்களின் பேராதரவால் தளபதி என்ற அந்தஸ்தை பெற்றவர் விஜய். இளைய தளபதியிலிருந்து தளபதியாக மாறியதில் இருந்து தமிழகத்தில் இந்த தளபதி பட்டம் யாருக்கு என்ற ஒரு போட்டி உருவானது. அரசியலில் தளபதி என திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் இருக்க, சினிமாவில் விஜய் தளபதியாக இருந்தார். இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியதில் இருந்து விஜய் மீது மக்களிடையே எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. சட்டமன்ற தேர்தலில் தனித்து களம் காண இருப்பதாக கூறிய நிலையில் இது அவரது பலத்தை காட்டும் தேர்தலாக பார்க்கப்படுகிறது. விஜய் என்பது ஒரு பிராண்ட் என்றே அமைந்தாலும் தற்போது புதிய பெயரை சூட்டி மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி வருகின்றனர் தவெகவினர். தவெக சார்பில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் என்ற ஸ்டிக்கர் ஒன்று தயார் செய்து அதை தமிழகம் முழுவதும் அக்கட்சியின் தொண்டர்கள் மக்களை சந்தித்து வீடுகளில் ஒட்டி வருகின்றனர்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு ஜேவி தளபதி.
அவ்வாறு சந்திக்கும் போது விஜயை விஜய் என்றோ தளபதி என்றோ அழைக்காமல் ஜேவி என புதிய பெயரை தெரிவிக்கின்றனர். இதை கவனித்த சிலர் ஜூவி தெரியும், அது யாருப்பா ஜேவி என கேட்க, அதற்கு தவெகவினர் ஜனநாயகன் விஜய் என ஃபுல் ஃபார்மில் சொல்கின்றனர். இன்னும் சிலரோ அது ஜோசப் விஜய் என்றும் கூறி வருகின்றனர். மெர்சல் பட வெளியீட்டின் போது ஜோசப் விஜய் என்ற பெயர் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அரசியலில் தற்போது ஜோசப் விஜயா ஜனநாயகன் விஜயா என்ற குழப்பம் நீடித்து வருகிறது.